ஓம் சக்தி ஆதிபராசக்தி. நவராத்திரி ஐந்தாம் நாள் ஸ்கந்தமாதா அலங்காரம். நவராத்திரியின் ஐந்தாம் நாள் ஆதிபராசக்தி அம்மன் இன்று ஸ்கந்தமாதா என்ற அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். ஸ்கந்தமாதா என்றால் ஸ்கந்தன் அல்லது முருகனின் தாய். பகவதி பார்வதி தனது கைகளில் குழந்தை ஸ்கந்தனை ஏந்தியவாறு பக்தர்களுக்கு தரிசனம் தருகிறார். அம்மனின் முகம் சாந்தியும் கருணையும் பொங்குகிறது. ஸ்கந்தமாதா அஞ்சு கைகளுடன் காணப்படுகிறார். இரண்டு கைகளால் ஸ்கந்தனை ஏந்தி மற்றொரு கையால் அபய முத்திரையுடன் அருள் தருகிறார். ஒரு கையில் தாமரையை தாங்குகிறார். அதனால் இவர் பத்மாசனா என்றும் அழைக்கப்படுகிறார். ஸ்கந்தமாதா பக்தர்களின் எல்லா துன்பங்களையும் நீக்கி மகிழ்ச்சி, ஆரோக்கியம், அறிவு, தைரியம் அனைத்தையும் அருள்கிறாள். குழந்தை பெற விரும்புவோருக்கும் குடும்ப நலன் வேண்டுவோருக்கும் இந்த நாளில் அம்மனை வணங்குவது மிகுந்த சிறப்பு. அம்மன் தன் மடியில் குழந்தை ஸ்கந்தனை வைத்திருப்பது தாயின் கருணையும் தெய்வீக அன்பையும் எடுத்துக்காட்டுகிறது. தாயின் அருளைப் போலவே அம்மன் நம்மை எல்லா இடர்களிலிருந்தும் காப்பாற்றுகிறாள். ஸ்கந்தமாதா தரிசனம் செய்தால் பக்தர்களின் மனம் சுத்தமாகி ஆன்மீக சிந்தனை பெருகும். அறிவும் பக்தியும் இணைந்து வளர்வதற்கு இவர் அருள் செய்கிறார். தெய்வீக கட தாயின் கருணையால் பக்தர்களின் வாழ்க்கை வளமும் ஆனந்தமும் நிறைந்து விடுகிறது. இந்த நாளில் அம்மனை வெள்ளை மற்றும் சிவப்பு மலர்களால் பூஜித்து பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் போன்ற நிவேதனங்களை செய்வது மிகுந்த புண்ணியத்தை அளிக்கும். ஸ்கந்தமாதா அலங்காரத்தில் ஆதிபராசக்தியை வணங்குவோம். அம்மன் நம் இல்லங்களில் செழிப்பு, ஆரோக்கியம், ஆனந்தம் பொங்க அருள்வாளாக. ஓம் சக்தி ஆதிபராசக்தி. ஓம் சக்தி ஆதிபராசக்தி. ஓம் சக்தி ஆதிபராசக்தி.